தாராபுரத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வாகனங்கள் சேதமடைந்தன. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 12 லட்சம் மதிப்புள்ள 20 இருசக்கர வாகனங்கள் சேதமாகின. தாராபுரம் இறைச்சி மஸ்தான் நகரைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் காமராஜபுரம் tiruppur சாலையில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல இரவு கடையை பூட்டிவிட்டு மணிகண்டன் வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் கடையின் அருகில் வசிப்பவர்கள் அங்கு தீப்பிடித்து எரிவதாக கூறியுள்ளனர். மணிகண்டன் சென்று பார்த்தபோது கடையில் தீ கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் தீயை அணைத்தனர். இதில் வாடிக்கையாளர்களிடமிருந்து பழுது நீக்கம் செய்து கொடுப்பதற்காக வாங்கி வைத்திருந்த 20 இருசக்கர வாகனங்கள் எரிந்து சேதமாயின. இதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரன் மனைவி கிருஷ்ணாத்தாள், இவர் 2 சக்கர வாகனம் பழுது நீக்கும் கடைக்கு அருகாமையில் ஓலை வீடு அமைத்து அதில் வசித்து வருகிறார். இவர் 3 எருமை மாடு, ஒரு பசுமாடு வளர்த்து வந்த நிலையில் எருமை மாடுகளை காமராஜபுரம் tiruppur சாலை மறுபக்கம் கட்டி வைத்துவிட்டு பசுமாட்டை தான் வசிக்கும் வீட்டில் கட்டி வைத்துள்ளார். பின்னர் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மகள் வீட்டிற்கு சென்றுவிட்டு காலை வீடு திரும்பினார். அப்போது அக்கம் பக்கத்தினர் தனது வீடு இரவே எரிந்து விட்டதாக கூறவே கிருஷ்ணாத்தாள் மனம் உடைந்தார். பின்னர் தான் வைத்திருந்த 20,000 ரூபாய் மதிப்புள்ள மாடு, 20,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு 2 சக்கர வாகனம் மற்றும் வீட்டில் உள்ள பண்ட பாத்திரங்கள் தீயில் கருகி நாசமானது. இதனால் தனக்கு அரசு மூலம் நிதி உதவி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இரு சக்கர வாகனம் பழுது நீக்கும் மணிகண்டன் கடையில் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 20 இருசக்கர வாகனங்களும் மற்றொருவரான கிருஷ்ணாத்தாள் வீட்டில் 1 லட்சம் மதிப்புள்ள பொருட்களும் மொத்தம் 13 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் கருகி எரிந்து நாசமானதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
tiruppur மாவட்டத்தில் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்கண்ணா. என் பேர் மணிகண்டன், எங்கள் அப்பா பேர் பிச்சமுத்து. எனக்கு 5 வயசு குழந்தை ஒன்று, 3 வயசு குழந்தை ஒன்று இருக்குதுங்க. நான் வந்து காமராஜபுரத்தில் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் வந்து சும்மா தடுக்கு பந்தல் போட்டு வச்சு நடத்திட்டு இருந்தேங்க. டெய்லி ஒரு 10-20 வண்டி வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை கடைக்கு கடைகள்லாம் கடைக்கு நான் வண்டி வச்சு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சாத்திட்டு கிளம்பிட்டேங்க. ஒரு 2 மணி பார்க்கல நியூஸ் வந்துச்சு வீட்டுக்கு, இப்படி வாங்க கடை தீ பிடிச்சி எரியுது. நாங்கள் வந்து பார்க்குறப்ப கடை மொத்தமும் டோட்டலாகவே எரிஞ்சு போச்சு. ஒரு 25-30 வண்டி இருக்குது. அந்த வண்டி பார்ட்டிகளுக்கு எப்படி நான் பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதை பார்த்து நீங்கள் தான் ஏதோ ஒரு 12 லட்ச ரூபா 13 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க சார் இருக்குது. அதனால் வந்து யாராவது பின்னாடி ஆளு இருக்காங்களான்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். 10-25 நாளைக்கு முன்னாடி ஆடுக ஒரு 7-8 ஆடுக செத்து போச்சுங்க. இப்போ முடிஞ்சோன்னு ஒரு 20 நாள் கூட முழுசாகல, மறுபடியும் இப்படி ஒரு இது. ஆனால் இது வந்து தீப்பற்றக்கூடிய ஒரு இடமே இல்லைங்க. ஆனால் இது வந்து எதிர்பாராம ஆயிருக்குது. இது பார்த்து கவர்மெண்ட் தான் எனக்கு தீ வேணுங்கன்னே வச்சிருக்கிற மாதிரி தான் சார் இருக்குது.
அந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் ஏதாவது இருக்குங்களா?
இது சந்தேகங்கள்லாம் இருக்குதுங்க சார். ஆனால் ஆளுகளை வந்து வெளியே சொல்ல முடியாது இவங்க அப்படின்னு.
இப்படி 1 மணிக்கு மேலே தீ பிடிச்சிருச்சுங்க. மாடு வச்சுருந்தா பசு மாடு. இப்போ மாடு வயலில் போய் மேய்ச்சி அதுதான் எங்களுக்கு சீவனாயமே கொடுத்துட்ருக்குது. வண்டி பொருளுக வீட்டுக்குள்ளே எல்லாமே சாலையில் இருந்துச்சு, எல்லாமே வச்சு தீ பிடிச்சிருச்சு. எந்நேரம் பிடிச்சுட்டே தெரியல. எங்களுக்கு 1 மணிக்கு மேலே தான் தகவலே வந்துச்சு. அதுக்கு பிற்பாடு தான் தீயணைப்பு வந்து போலீஸாரில் வந்து அணைச்சாங்க. எங்களுக்கு இதுதான் சீவனாயம், பொழப்புத்தனத்துக்கு இதுதான் வச்சு நாங்கள் சீவனாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்கன்னாத்தே நாங்கள் பொழைக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு வாழ்றதுக்கே எங்களுக்கு ஒன்றும் வழி இல்லை ஐயா.
வண்டியே இப்போ வண்டி
வண்டியே வந்து ஒரு 20,000 ரூபா வண்டிக்கு பக்கம் தீ பிடிச்சே இருக்கு, வெந்து போச்சு.
வச்சாவே.
எங்களுக்கு இதுக்குள்ளே வந்து 1 லட்சம் ரூபா பொருளுக்கு மதிப்புள்ள இதுகள்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. எங்களுக்கு பொழைக்க சீவனாயத்துக்கு வேணும். நீங்கள் வந்து அரசு முறை வந்து நீங்கள் ஏதோ எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னாத்த நாங்கள் பொழைக்க முடியும். நாங்கள் இதை வச்சுட்டு சீவனாயமாக வண்டி பிடிச்சிட்டு இருக்கிறோங்க. பசுமாடு 40,000 ரூபா பொருள், பசுமாடு எல்லாமே இருக்குது. பேர்.